ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 13/11/2024, அதாவது நாளைய தினம் வந்து புதவார பிரதோஷ வழிபாடு வந்து, அதாவது புதன்கிழமை வருகிறது இந்த பிரதோஷ வழிபாடு. நாளைய தினம் புதன்கிழமையோட வந்து சேர்ந்து இந்த பிரதோஷமும் வர இருக்கிறது அப்படின்றதால புதன் பகவான் புத்திக்கு வந்து உடையவன் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் புதன் கிரகத்துக்கு உரிய கடவுள் பெருமாள். ஆக நாளைய தினம் வந்து நீங்கள் ஈசனையும் நந்தி தேவரையும் வந்து வழிபாடு செய்தால் அவற்றிலும் வந்து சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது செல்வ நிலையிலும் வந்து உயர்ந்த இடத்திற்கு வந்து செல்லலாம். இறைவன் நமக்காக வந்து கொடுத்த இந்த நாளில் வந்து சிவபெருமானையும் நந்தி தேவரையும் நாம் எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னு சொல்லி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்கலாம் வாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவபெருமானுடைய தரிசனத்தை வந்து நாம் பெறணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து நந்தி தேவரின் அனுமதி நமக்கு தேவையாம். முதல்ல வந்து நந்தி தேவருக்கான வழிபாட்டை நாம் பார்க்கலாம். அதாவது கொஞ்சமாக வந்து அருகம்புல் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பச்சை நிற நூலில் வந்து அந்த அருகம்புல்லை வந்து மாலையாக கட்டுங்கள். பூ கட்டுவது போல நீங்கள் கட்டலாம். இந்த மாலையை நீங்கள் கட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் மனதில் வந்து ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்கள் வையுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் வந்து படிப்பில் தடை வரக்கூடாது, உங்களுடைய பிள்ளைகள் படிப்பில் வந்து ஆர்வம் காட்டவில்லையா, என்னுடைய பிள்ளை வந்து படிப்பில் ஆர்வம் செலுத்தி நன்றாக படிக்கணும், இப்படி ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வந்து நீங்கள் வைக்கலாம். இப்படி வந்து கோரிக்கையை வந்து வைத்துட்டு நீங்கள் உங்களுக்கே வந்து நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு அறிவுத்திறன் அதிகரிக்கணும் என்றாலும் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். அதாவது நீங்களும் இந்த வேண்டுதலை வைத்து மாலை கட்டி அதை கொண்டு போய் வந்து நீங்கள் நந்தி தேவருக்கு வந்து சாத்திருங்கள். பச்சை நிற நூல் வந்து புதன் பகவானுக்கு வந்து உரியது. பச்சை நிறத்தில் வந்து இருக்கும் அருகம்புல் விநாயகருக்கு உரியது. இது இரண்டையும் வந்து சேர்த்து தடைகள் வந்து அகல வந்து நந்தி தேவருக்கு இந்த மாலையை வந்து நீங்கள் நாளைய தினம் பிரதோஷ நேரத்தில் வந்து போட்டால் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் வந்து சரியாகிவிடும். இதோடு சேர்ந்து வந்து இந்த பிரார்த்தனையை வைத்து விட்டு நந்தி தேவா என்னுடைய கோரிக்கையை வந்து சிவபெருமானுக்கு எடுத்து சொல், என்னுடைய கோரிக்கை வந்து நிறைவேறினால் அடுத்த மாதம் வந்து நான் உனக்கே வந்து ஒரு மணியை வாங்கி வந்து கட்டுகிறேன் என்று பிரார்த்தனை வந்து வைத்து பாருங்கள். சீக்கிரத்திலேயே வந்து உங்களுடைய பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறிடும். சொன்ன வாக்கு தவறாமல் அடுத்த பிரதோஷ தினத்தில் வந்து சின்னதாக வந்து பித்தளை மணியாவது வாங்கி நந்தி தேவர் கழுத்தில் வந்து நீங்கள் கட்டி விடுங்கள். மிக எளிமையான இந்த பரிகாரம் தான் இது. நாளைய தினம் வந்து இந்த வேண்டுதல் வந்து உங்களுடைய கஷ்டங்களை வந்து எளிதாக போக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்ட வேண்டுதலாகத்தான் இருக்கும். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னால் சிவபெருமானுக்கு உங்கள் கையால் வந்து வில்வ இலைகளை வந்து மாலையாக கட்டி போட்டும் புதன் பகவானையும் மனதார நினைத்து வேண்டுதல் வைத்தால் அந்த பெருமான் வந்து உங்களுடைய பணம் வந்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயம் வந்து தீர்த்து வைப்பார். அது மட்டும் இல்லாமல் ஜாதக கட்டத்தில் புதன் சரியில்லாமல் புத்தி தடுமாற்றத்தோடு வந்து இருப்பவர்களுக்கு இந்த பிரதோஷ வழிபாடு வந்து நிச்சயம் நல்லது வந்து செய்யும். அதுலேயும் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இந்த வழிபாட்டோட சேர்த்து வந்து நீங்கள் சிவபெருமானுக்கு பிரதோஷ நேரத்தில் உங்களால் முடிந்த ஒரு அபிஷேக பொருட்களையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் வந்து முடிந்த பிரசாதங்களை சேர்த்து கொண்டு வந்து நீங்கள் நெய்வேத்தியமும் செய்து பசியோடு இருக்கிற ஏழைகளுக்கு வந்து அன்னதானம் கொடுத்து பாருங்கள். நீங்கள் கேட்டதற்கு மேல் வந்து வரங்களை வாரி வாரி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த பிரதோஷ நேரத்துக்கு வந்து உண்டு. அப்படியே தான் நீங்களும் வந்து நாளைய தினம் வந்து இந்த பசியோடு இருக்கிறவங்கள் வறியவர்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி நெய்வேத்தியம் செய்ததில் வந்து நீங்களும் சிறிது தானம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி நானும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். நாளைய தினம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.